யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய இஸ்லாமிக், ஐயோ அல்லாஹ் அக்பர், மைக் போடல. அல்லா, சரி சரி, அதுக்கு ஏன் கவலைப்படுறீங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Darul Islam Tamil YouTube channel நடத்தக்கூடிய ஊர் பிள்ளைகள் மற்றும் வெளியூர் பிள்ளைகளுக்கான இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி தான் இது. இது 29வது நாள். நேற்று லைவ் நடக்கலை, பள்ளிவாசலில் வந்து இது இருந்தனால. இன்ஷால்லா இப்போ யார் முதல் காலர்ன்றது பார்த்துலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத்.
அஸ்ஸலாம் அஸ்ஸலாம் அஸ்ஸலாம். யாரும்மா, ஆயிஷாவா?
ஐஷா ஃபாத்திமா.
ஆயிஷா ஃபாத்திமாவா? சரிம்மா சரிம்மா. எப்படி இருக்கீங்க? ஏன் ஃபோன் பண்ணல இவ்வளோ நாள்?
உடம்பு சரியில்லை ஹஸ்ரத், அதான்.
ஆ சரிம்மா சரிம்மா, நல்லா பறக்க. சரி சரி, இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு?
ஆ.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, வானவர்கள்லேயே முதன்மையான தலைவர் மலக்
ஹஸ்ரத், தீனியாத்லேருந்து கேளுங்க ஹஸ்ரத்.
தீனியத்து தான்மா அது. சரி, தீனியத்துலேருந்து கேட்கட்டுமா?
வரலையா ஹஸ்ரத்?
வரலையா உங்களுக்கு அது?
ம்.
சரி சரிம்மா, இப்போ நம்ம ஒழு செய்ய ஆரம்பிக்கும் போது
நோட்டம். ம்.
என்ன ஓதும்?
ஒது செய்ய ஆரம்பிக்கும் போதா?
ம்
ம். ம். அஷ்ஹது
ம்
அல்லா இலாஹா.
அது ஒழு முடிச்ச பிறகு, ஒழு செய்யும்போது.
அஷ்ஹது.
சரி, சாப்பிட்டு முடித்த பிறகு.
பிஸ்மில்லாஹி ஹஸ்ரத்.
பிஸ்மில்லாஹி. அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம்.
அல்லாஹ்வின்
ம் ம்
திருப்பெயரில் ஆரம்பிக்கின்றேன்.
மாஷா அல்லா மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க.
இன்ஷா அல்லாஹ் ஹஸ்ரத்.
ஆ சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
மாஷா அல்லாஹ், நல்லா பதில் சொன்னாங்க. இப்போது ரெண்டாவது காலர் யாருன்னு பார்த்துடலாம். ஃபோன் வந்துட்டு தான் இருக்குது. வாங்க மிஸ்ஸா. ஏய், யார் பா அது உடைச்சது கடிகாரம் மேலே இருக்கிறது? சரி, ரெண்டாவது காலர் வந்துருச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம் ஹஸ்ரத், நல்லா இருக்கீங்களா?
ஆ அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இர்ஃபானா? கரெக்டாக சொல்கிறானப்பா ஹுசேனு இர்ஃபானு அப்படின்னு.
ஆமா ஹஸ்ரத். ஹஸ்ரத்? ஆமா ஹஸ்ரத், ஹஸ்ரத்.
உங்கள் பேர் கரெக்டாக சொல்கிறாருப்பா இங்கே உட்காந்தவர் ஹுசேனு.
சரி சரிம்மா.
ஹஜரத், ஏன் ஹஜரத் லைவ் சீக்கிரம் வச்சிட்டீங்க?
உங்கள் பேர்? ஏன்னா இங்கே பள்ளிவாசலில் ஒரு வேலை இருக்குது, அதனால தான் பேசணும்.
ஆ, அதான் ஹஜரத்.
அதனால் ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் வந்துட்டாங்க.
பசங்களாம் வந்துட்டாங்களா?
சரிம்மா, கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு?
ஆ, கேட்கலாம் ஹஜரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, ஒரு நபி இருந்தாங்க.
ஆ.
அந்த நபிக்கு அல்லாஹ் தஆலா அவ்வளோ சோதனை கொடுத்தான். ஆனால் நம்ம நபி கிடையாது அவங்க, புரியுதா? உடம்புல புழுவெல்லாம் வச்சிருச்சு அந்த நபிக்கு. அவங்க பேர் தெரியுமா?
ஐயப் நபி ஹஜரத்.
ஐயூப் அலைஹிஸ்ஸலாமா?
ஆ,
கரெக்டாக தெரியுமா? யூனுஸா ஐயூபா?
ஐயப் தான் ஹஜரத்.
மாஷா அல்லா மாஷா அல்லா, கரெக்டாக சொல்லிட்டீங்க முதல்ல.
ஐயப்.
மாஷா அல்லா.
நன்றி.
இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது, கரெக்டாக பதில் சொல்லுங்கள்.
ஆ, சரி.
அதே மாதிரி குலுக்கல் முறையிலன்னு தான் நம்ம தேர்வு செய்வோம். ஏன்னா எல்லாருமே வின்னர் தான், இருந்தாலும் குலுக்கல்ல யாருடைய பேர் வருதோ அவங்கள தான் வின்னர்.
சரி.
என்ன மாஷா அல்லா.
சரி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பள்ளிக்கூடத்துல இருந்து வந்தேன்.
சரிம்மா, சரி. அஸ்ஸலாமு மாஷா அல்லா.
சரி ஹஜரத்.
பதில் அஸ்ஸலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாஷா அல்லா, நல்லா பதில் சொல்லிட்டாங்க ரெண்டு பேருமே. இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு கேட்டுடலாம். ஏன்னா 7:30 மணிக்கு எதுக்கு வச்சுட்டோம்னா, இங்கே பள்ளிவாசலில் கொஞ்சம் பேச்சு இருக்கனால கொஞ்சம் சீக்கிரமாக வச்சுட்டோம். சரிங்க, இப்போ நம்ம ஊர் பிள்ளைங்களுக்கு கேள்வி கேட்டுடலாம். கேட்கலாமா உங்களுக்கு? சரிம்மா. இப்போ நம்ம பயணத்தில் போகிறோம் இங்கேருந்து. நான் சொல்கிறவங்க சொல்லுங்க போதும். ஹுசேன் பாஷா சொல்லுப்பா. நம்ம இங்கேருந்து பயணத்தில் போகிறோம், அதுக்கு துவா.
سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون.
மாஷா அல்லா. அடுத்து என்னதுமா? எந்த செயலை செய்ய நாடினாலும், எந்த செயலை செய்ய நாடினாலும் என்ன சொல்லணும்?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும்.
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லா.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர்.
இன்ஷா அல்லா தான்ப்பா, கரெக்டாக தான்ப்பா சொன்னான் அவன். ஏன்பா கரெக்டாக தான் சொன்னான். சரி, சாதிக் பசாட்ட கொடுங்க. சரி, இப்போ காமனான ஒரு கேள்வி கேட்டுட்டுமா? அதுக்கு யார் பதில் சொல்கிறீங்களோ அவங்க தான் வின்னர். சரி, இப்போ கேள்வி என்னன்னா உங்களுக்கு, அமைதியாரி அமைதியாரி. செலவா தெரியுமா? என்னதா செலவா தெரியாதாப்பா உங்களுக்கு?
சலாம்.
இல்லை இல்லை இல்லை, வேணாம் வேணாம் வேணாம். ஈஸியா சொல்கிறேன்.
இப்போ யாருக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேட்குறேனோ அவங்க பதில் சொல்லணும், புரியுதா?
கை தூக்குறவங்களையா தூக்காதீங்க.
தூக்குறீங்களா? சரி, இப்போ கேள்வி என்னன்னா, நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும்
சுன்னத் படிக்கணும், சுன்னத் படிக்கணும்.
சுன்னத் படி என்ன ஜிக்கர் செய்யணும் அதை சொல்லுங்க. தஸ்பி ஃபாத்திமா.
சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர்.
அவன் தான் கரெக்டாக பதில் சொன்னான். உட்கார் உட்கார், டென்ஷன் ஆகாத.
நீங்க குழப்புறீங்க.
சுபஹான் அல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்.
அதுக்கு முன்னாடி.
அதுக்கு முன்னாடி கரெக்டு தான் அவன் சொன்னது, தஸ்பி ஃபாத்திமா. மாஷா அல்லாஹ், அவன் தான் கரெக்டாக பதில் சொன்னான். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் லைவ் சீக்கிரமாக வச்சுட்டனால சிம்பிளான கேள்வி கேட்டாலும் கரெக்டாக சொல்லிட்டான். நாளைக்கு நல்ல பெரிய கேள்வியாக கேட்கலாம் என்ன இன்ஷால்லா.
ஆ.
இதே மாதிரி நிறைய கேள்வி பதில்களோடு இன்ஷால்லா சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.